Tasmac கடைகளுக்கு விடுமுறையா? இந்த ஒரு தகவலை கேட்டு பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். தமிழகத்தில் 4000க்கும் மேற்பட்ட Tasmac கடைகள் உள்ளது. இந்த கடைகள் மூலம் நாள்தோறும் 100 முதல் 120 கோடி ரூபாய் வரை வருமானமும் ஈட்டி வருகிறது. Tasmac கடைகளுக்கு காந்தி ஜெயந்தி, குடியரசு தினம், மிலாடி நபி, திருவள்ளுவர் தினம் உள்ளிட்ட 9 நாட்கள் விடுமுறையும் அளிக்கப்படுகிறது. குரு பூஜைகள், திருவிழாக்கள், பிரச்சனை ஏற்படும் நிகழ்வுகளின் போது உள்ளூர் விடுமுறையாக Tasmac கடைகள் மூடப்படும். பிப்ரவரி 5ஆம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் நடைபெறவுள்ளது. முன்னெச்சரிக்கையாக 4 நாட்கள் Tasmac கடைகளுக்கு விடுமுறையும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 3 நாட்கள் தொடர் விடுமுறை, அதாவது இன்று பிப்ரவரி 3 தேதி முதல் வருகிற 5ஆம் தேதி வரை 3 நாட்கள் Tasmac கடைகள், பார்களை மூட மாவட்ட ஆட்சியர் உத்தரவு போட்டுள்ளார். மேலும் ஈரோடு கிழக்கு தொகுதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறவுள்ள பிப்ரவரி 8ஆம் தேதியும் அனைத்து அப்படி FL2 மற்றும் FL3 Tasmac கடைகள், மதுக்கூடங்கள் அப்படி மூடப்படும் என்றும் அறிவித்துள்ளனர். இந்த ஒரு தகவல் குடிமகன்களுக்கு மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.